அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தற்பொழுது இப்பதிவில் நாம் சுவர்க்க வாசிகளுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா கொடுத்த நிஅமத்துகளில் ஆக பிரத்யேகமான ஒரு நிஅமத்தை குறித்து தான் தற்பொழுது இப்பதிவில் நாம் காண இருக்கின்றோம். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இன்ன ஃபில் ஜன்னதி சூகன், சுவர்க்கத்திலே ஒரு கடை வீதி ஒன்று இருக்கும். மாஃபீஹா பீஉன் வலா ஷிராஉன், அங்கு எந்த ஒரு வியாபாரமும் நடைபெறாது, எந்த ஒரு விற்றலும் வாங்கலும் என்பதும் ஏற்படாது. என்றாலும் கூட அங்கு சுவர்க்கவாசிகள் செல்லுவார்கள். அந்த கடை வீதியில் என்ன இருக்கும் என்பதை குறித்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். இல்ல சூர மினர் ரிஜாலி வன் நிசா, அந்த கடையிலே ஆண்கள் பெண்களுடைய முகங்கள் அங்கு இருக்கும். ஃபஇன் இஷ்தஹர் ரஜுலு சூரத்து தஹல ஃபீஹா, ஒரு மனிதன் இந்த உருவத்தை வேண்டும் என்று ஆசைப்படுகிறார், எனக்கு இந்த முகம் வேண்டும் என்று அவர் விருப்பப்படுகிறார் என்றால் தன்னுடைய முகத்தை எடுத்து அந்த முகத்தை தன்னுடைய முகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பினை அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா சொர்க்கவாசிகளுக்கு தருகிறான். அவர் நபிமார்களுடைய முகங்களை தனக்கு வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய முகம் எனக்கு வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் என்றால் தன்னுடைய முகத்தை எடுத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய முகத்தை எடுத்து தன்னுடைய முகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை, ஒரு சிறப்பை அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா சுவர்க்கவாசிகளுக்கென குறிப்பாக வைத்திருக்கிறான். மேலும் அங்கு மற்றொன்றும் இருக்கிறது. வைன்ன ஃபீஹா முஜ்தமிஅன் லில் ஹூருல் ஐன், ஹூருல் ஐனுடைய சுவர்க்கத்தினுடைய அழகிகளுடைய ஒரு கூட்டம் அங்கு இருக்கும். ஃபயர்ஃபஅன அஸ்வாத்தன், தங்களுடைய குரல்களை உயர்த்திய வண்ணம் அவர்கள் இருப்பார்கள். லம் யரல் ஹலாயிகு மிஸ்லஹா, இதற்கு முன்னால் இவர்களை போன்ற ஒரு படைப்பினங்களை யாரும் கண்டிருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு ஒரு அழகிய ஒரு தோற்றம் கொண்டவர்களாக அவர்கள் இருப்பார்கள். யகுல்ன, அவர்கள் கூறுவார்கள், நஹ்னுல் ஹாலிதாத்து ஃபலா நபீது, நாங்கள் நிரந்தரமாக இருப்போம், நாங்கள் நிரந்தரமுடையவர்கள், நாங்கள் அழிந்து போக மாட்டோம், நாங்கள் மறையக்கூடியவர்கள் அல்ல. நஹ்னு ராதியாத்து ஃபலா நஸ்ஹத், நாங்கள் பொருந்தக்கூடியவர்களாக இருப்போம், கோபமுடையவர்களாக நாங்கள் இல்லை. வ நஹ்னு நாஇமாத்து, நாங்கள் நிஅமத்துகளை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஃபதூபா லிமன் கான லனா, எங்களுக்காக இருப்பவர்களுக்கு, வ குன்னா லஹு, நாங்கள் அவர்களுக்காக ஆகிவிடுகிறோம் என்று ஹூருன் ஐன் பெண்கள் அங்கு கூறுவார்கள். எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா நாளை மறுமையில் சுவர்க்கத்தினுடைய அனைத்து நியமத்துகளையும் அனுபவிக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.